மூவி பார்த்துறீங்க?
வாழை பார்த்துட்டு வரோம்ப்பா.
எப்படி இருக்கு வாழை?
நல்லா இருக்குப்பா, சென்டிமெண்ட்டாக இருக்குது, நல்லா அழுவா இருக்குது. லாஸ்ட் வரையும் நல்லா எடுத்திருக்காங்க மூவி.
ம்
ரியல் ஸ்டோரியாக இருந்தது.
ம்
மனசை ரொம்ப உருக வச்ச ஃபிலிமாக இருந்தது.
ம்
எல்லாரும் கண்டிப்பாக மாரி செல்வராஜ் எடுத்த படம் சூப்பராக இருக்குது.
ம் பசங்களோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
ம் ஆ
பசங்களோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
கசருங்க ஆக்டிங் நல்லா இருந்ததுப்பா. அந்த பையனுடைய ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. சென்டிமெண்ட்டாக இருந்தது. மனசை ரொம்ப உருக வச்சிருந்தது.
ம்
ரொம்ப எல்லாருமே அழுதுட்டு வந்த மாதிரி தான் இருந்தது படம். ம் ஆ
அப்படிங்களா? இந்த மாதிரி உங்களோட உங்களோட லைஃப்பில் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நடந்திருக்காமா?
இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் இல்லை அனுபவம் இல்லை. ம் படம் பார்த்தது ரியல் ஸ்டோரினால மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, உருக வச்சது.
ம் ம்
ம்
எந்த சீன்லாம்மா உங்களுக்கு அழுகுற மாதிரி இருந்தது?
அவன் லாஸ்ட்டில் அந்த இறந்து போன சீனு, அந்த பையன் அந்த சாப்பாடு இல்லாத அந்த சாப்பாடுக்காக இங்கே ஓடுறப்ப அந்த சீனு, அங்கே அவங்க சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் ம்
அப்போ இவன் அந்த ஒரு பருக்க சோறுக்காக அவன் கஷ்டப்பட்டு அவங்க அம்மா அதை அடித்து அவங்க அம்மா தெத்தும் போது அது லாஸ்ட்டில் அவங்க அம்மா வந்து அந்த சாப்பாடை பிள்ளைக்கு போடலையேன்னு அந்த சென்டிமெண்ட் வந்து ரொம்ப மனசை உருக வச்சிருக்கு.
ம் சரிம்மா, என்னம்மா சொல்லுவார் அந்த படம் மூலியமா? என்ன சொல்ல வர்றாரு மாரி செல்வராஜ்? என்னம்மா சொல்ல வர்றாரு?
அவருடைய லைஃப் ஸ்டோரியை வந்து மக்களுக்கு வந்து எடுத்து காட்டியிருக்காரு. அன்னைக்கு தெரியாத ஒரு இதுவை வந்து இன்னைக்கு அந்த படம் மூலமாக நிறைய மக்களுக்கு, டீனேஜ் பசங்களுக்கு, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கெல்லாம் தெரிய வந்திருக்குது. இது இப்போ எங்களுக்கு அது வந்து பெருசாக பெரிய அளவுக்கு தெரியல. இந்த மூவி மூலமா எங்களுக்கெல்லாம் வந்து இது வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அது அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். எல்லாருமே வந்து அவருக்கு பாராட்டக்கூடிய விஷயம் இது. அவருக்கு இதுக்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம் அவருக்கு.
சரிம்மா, ஓகே, தேங்க்யூம்மா. என்ன மூவி பார்த்துறீங்க?
வாழை பார்த்துட்டு வரோம்.
எப்படி இருக்கு வாழை?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. ரொம்ப நேச்சுரலாக எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு.
பசங்களோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு? எப்படின்னா இருக்கு?
எல்லாமே நல்லா, விஸ்வனன் தான் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. நேச்சுரலாக இதாக இருந்தது.
மியூசிக்
மியூசிக் நல்லா இருக்கு. அதுவும் இன்னும் ரொம்ப இது பண்ணுற மாதிரி இல்லை, கரெக்டாக பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கு.
இந்த மாதிரி உங்கள் சின்ன வயசுல நடந்தது உண்டா? அந்த மாதிரி கஷ்டப்பட்டதெல்லாம் உண்டா நீங்கள்?
இல்லை, அந்த மாதிரி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதில்லை. இதில் வந்து ரொம்ப நல்லா காமிச்சிருக்காங்க. ஒரு பசி இதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நல்லா அவங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் நல்லா எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா.
இது ரியல் லைஃபோட மேட்ச் ஆகுதுங்களா?
ஆமாம், ரியல் லைஃப் தான் அப்படியே எடுத்திருக்காங்க. நல்லா இதாக மேட்ச் ஆகுது.
சந்தோஷ் நாராயணன் மியூசிக்கில் அப்படின்னா இருக்கு?
மியூசிக் நல்லா இருக்கு. ஒன்றும் ஏன்னா ரொம்ப இது பண்ணுற மாதிரியும் இல்லை, பேக்ரவுண்டுக்கு நல்லா கரெக்டாக கொடுத்துருக்காரு.
கலையரசன், திவ்யா துரைசாமி அவங்களும் எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாருமே. எல்லா ஆக்டர்ஸுமே நேச்சுரலாக நல்லா நடிச்சிருக்காங்க.
என்னதான் சொல்ல வர்றார் நான் மாரி சொல்லுறேன் இந்த படம் மூலியமா மக்களுக்கு?
மக்களுக்கு ஒரு பசிக்காக அவங்க படுற கஷ்டத்தை இது பண்ணியிருக்காரு. இது மாதிரி இனிமேல் யாரும் இது பண்ணக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இது பண்ணணும், என்ஷூர் பண்ணணும் எல்லாம். அவ்வளோ அந்த இதை இது பண்ணி
இருக்கிறவங்க ஆ இருக்கிறவங்க இல்லாத இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி.
உங்களுக்கு கொடுக்கணும். ஆமாம், அவங்களோட ஏ- ஏ- ஏழ்மையை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து இந்த இது மூலமாக சொல்லியிருக்காரு.
ம்
நல்லா எடுத்திருக்காரு.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஓகே,
என்ன சொல்ல வரீங்க மக்களுக்கு? ஏன்னா ஒரு இது சொன்னோம்னா என்ன சொல்ல வரீங்க?
இந்த படம் பார்க்கலாம், எல்லாருமே தியேட்டரில் வந்து இந்த படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
அப்படியா? ஓகேண்ணா, மிக்க நன்றிண்ணா.
Thank you.